அனைவருக்கும் வணக்கம். சற்று மழை ஓரளவு குறைந்த போதிலும் தூ மழை விட்டும் தூவானம் நிற்கவில்லை என்பது போல மழை பொழிந்துதான் கொண்டிருக்கின்றது. ஆனால் நேற்றைய தினம் அதற்கு முதல் நாள் தினம் போன்ற அளவுக்கு மழை குறைவாக காணப்படுகின்றது. காற்றும் சற்று குறைவாக அடிக்கின்றது. எனவே இது நாளைய, அதாவது முப்பதாம் தேதி இலங்கையை விட்டு கடக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. டிட்வா புயல் தற்பொழுது தற்பொழுது முல்லைத்தீவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. யாழ்ப்பாணம் முல்லைத்தீவை நோக்கி, முல்லைத்தீவு கூடாக சுண்டிக்குழி கடலினூடாக இலங்கை கடக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. மேலும் இது சம்பந்தமான பூரணமான விளக்கங்களையும் பல மத்திய மலைநாட்டில் பல பிரதேசங்களில் பல மாவட்டங்களில் மண் சரிவு ஏற்பட்டு பல உயிர் உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். எனவே மிகப்பெரிய ஒரு அவலம் தற்பொழுது இந்த மழை விட்ட பொழுதும் மத்திய மலை பிரதேசங்களிலே, அதாவது மலை பிரதேசங்களிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கா இதற்கு காரணம் என்னென்று சொன்னால், அந்த மழை மழை பெய்ததன் காரணமாக அதிகளவு நீரை உறிஞ்சிய அந்த நிலப்பகுதி ஒரு குறித்த அளவின் மேலே அந்த நீரை தாங்க முடியாதன் காரணமாக அந்த நிலத்திற்கு அந்த அந்த மண்ணுக்கு கீழே இருக்கின்ற பாறையினுடனான தொடுகையை அது இழக்கின்ற போது அந்த சரிவு ஏற்படுகின்றது. எனவே மழை விட்டு விட்டதுதானே, காற்று சற்று குறைந்து விட்டதுதானே, ஏன் இப்படி தொடர்ந்து அனர்த்தம் வருகின்றது? இந்த மலைநாட்டு பகுதிகளில் கண்டி, பதுளை, நுவரெலியா போன்ற பல்வேறு பிரதேசங்களில் உண்மையில் மிக மோசமான கவலைக்கிடமான சம்பவங்கள் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. பல நூற்றுக்கணக்கானவர்களை காவு கொண்டிருக்கின்றது ஒரு மண் சரிவு. எனவே இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றோம். எனவே இதற்கு முன்னர் மக்கள் அவதானமாக இருங்கள். குறிப்பாக கடற்கரை ஓரங்களில் இருக்கின்ற மக்கள் மற்றும் ஆறுகள், குளங்கள் அப்படியான நீரேந்து பகுதியில் இருக்கின்ற மக்கள் மற்றும் மலைப்பகுதியின் மலைப்பகுதியில் ஆபத்தான இடங்களில் இருக்கின்ற மக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருங்கள். இயன்றவரை அந்த சொந்த இடங்களை தவிர்த்து தற்காலிகமாக வேறு ஒரு இடங்களுக்கு நகர்ந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். ஒரு கிழமை அல்லது ரெண்டு கிழமை கழித்து உங்களுடைய சொந்த இடங்களுக்கு திரும்புங்கள். குறிப்பாக அந்த மலைச்சரிவு மலைச்சாயல் மலைச்சரிவுகளில் இருக்கின்றவர்கள், அந்த மண் சரிவு ஏற்படுகின்ற அபாய அபாயங்களை நோக்கி இருப்பவர்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வது சாலச் சிறந்ததாகும். எனவே நாங்கள் இன்று சில முக்கியமான பல விடயங்களை பேச வந்திருக்கின்றோம்.
நேற்றைய நேற்றைய தினம் எமது காணொலிகள் சற்று தடைப்பட்டிருந்தன. இதற்கு காரணம் நேற்று முற்று முழுதாக நேற்று மாலையிலிருந்து இன்று மாலை வரை முற்று முழுதாக அனைத்து தொலைத்தொடர்பு சேவைகளும் நிறுத்தப்பட்டிருந்தன. மின்சார சேவைகள் நிறுத்தப்பட்டிருந்தன. எனவே மின்சாரம் தடைப்பட்டதன் காரணமாக தொலைத்தொடர்பு சேவைகள் தனியார் மற்றும் லேண்ட்லைன் உட்பட தனியார் தொலைத்தொடர்பு சேவைகள் அனைத்தும் முற்று முழுதாக ஸ்தம்பித்திருந்தது. மக்கள் மிகுந்த நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக வேலைத்தலங்களில் இருக்கின்றவர்கள் வீட்டுடன் தொடர்பு கொள்ள முடியாமல் இருந்திருக்கிறார்கள். மருத்துவமனையில் இருக்கின்றவர்கள் வீட்டுடன் தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். இயற்கை அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய பாதிப்புகளை பற்றி எடுத்துக்கூற முடியாமல் இருந்திருக்கிறார்கள். மிகுந்த ஒரு நெருக்கடிகளை இந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மக்கள் சந்தித்திருந்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் மக்கள் இந்த தொலைத்தொடர்பு சாதனத்துக்கு அடிமையாகி அதனை வைத்துக் கொண்டுதான் தற்பொழுது மனிதர்கள் எங்களுடைய மனிதனுடைய அந்த இயக்கம் ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இப்பொழுது ம அனைத்து உலக மனிதனுடைய வாழ்க்கையும் தொலைத்தொடர்பை வைத்துக் கொண்டுதான் இருந்திருக்கின்றது. எனவே ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இந்த தொலைத்தொடர்பு இல்லை என்று சொன்னால் எப்படியான சூழ்நிலை நிலவும் என்று சொல்லி தற்பொழுது வடக்கு கிழக்கு மற்றும் கொழும்பு போன்ற பகுதிகளில் இருந்து இருக்கின்ற மக்களை கேட்டால்தான் அதன் உண்மையான நிலைப்பாட்டை சொல்வார்கள். நான் உட்பட உண்மையில் நாங்கள் கூட இந்த தொலைத்தொடர்பு இழந்த தொலைத்தொடர்பு சேவைகளை நிறுத்தப்பட்டதன் காரணமாக மிகுந்த நெருக்கடிகளை எதிர்கொண்டிருக்கின்றோம். அதாவது செய்திகளை பார்க்க முடியவில்லை, நம்ம பிள்ளைகள் மக்களுடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. எனவே பல நெருக்கடிகளை இந்த இருபத்தி நாலு மணி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மக்கள் அனைவரும் சந்தித்திருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் முற்று முழுதாக தொலைத்தொடர்பு சாதனங்கள் மற்றும் மின்சார தொடர்புகள் இழந்த நிலையில காணப்படுகிறதாக செய்திகள் தெரிவிக்கப்படுகின்றன. அநேகமாக இப்பொழுது சீர் செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டதன் காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் முற்று முழுதாக தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கின்றது மற்றும் மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவு உடையார்கட்டு மூங்கில் ஆறு ஆகியவற்றுக்கு இடையில உள்ள அந்த பிரதேசத்தில் வெள்ளம் பாய்ந்து கொண்டிருக்கின்றது. இதனால் போக்குவரத்து தடைப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான போக்குவரத்துக்கள் மற்றும் மரங்கள் முறிந்து விழுவதன் காரணமாக இந்த இயற்கையான இவ்வாறான அந்த கடுமையான காற்றுக்கள் மலைத்தூறலினுடனான கடுமையான காற்று வீசியதால் தொலைத்தொடர்பு சாதனங்கள் துண்டிக்கப்பட்டிருந்தன. ஏனென்று சொன்னால் மரங்கள் முறிந்து தொலைத்தொடர்பு வயர்களில் சேதமாக்கின்ற போது அங்கு அனாவசியமான உயிரிழப்புகள் ஏற்படும் என்று சொல்லி அவர்கள் நிறுத்தியிருக்கிறார்கள். இதன் பின்னர் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதன் பின்னர் தொலைத்தொடர்பு சாதனங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. எனவே மக்கள் மிகுந்த துன்பங்களையும் மிகுந்த நெருக்கடிகளையும் தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதே போல வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் முற்றாக தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்த நிலையில மக்கள் மிகுந்த நெருக்கடிகளை அனுபவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக லேண்ட்லைன் மற்றும் தனியார் தொலைத்தொடர்பு சேவைகள் ஆகியன பெரும்பாலும் முற்று முழுதாக சீர்குலைந்திருந்தது, அதாவது நிறுத்தப்பட்டிருந்தது. எனவே மக்கள் இன்னொருவருடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. எனவே இந்த இந்த இயற்கை அனர்த்தமான இந்த நேரத்தில் இவ்வாறான ஒரு தடை உண்மையில் பல சிக்கல்களையும் பல துயரங்களையும் பல வேதனைகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. ம மக்கள் மிகுந்த அச்சத்துடன் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை கழித்து இருந்திருக்கின்றார்கள். உண்மையில் அந்த மக்களை கேட்டால்தான் அதன் அதனுடைய தாற்பயத்தை சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். இலங்கையினுடைய தென்கிழக்கு பகுதியில் பகுதியில் இந்த மையம் கொண்ட இந்த டிட்வா புயல் தற்பொழுது வடமேற்கு நோக்கி நகர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து முல்லைத்தீவு பகுதியின் பகுதியில் தற்பொழுது முல்லைத்தீவு பகுதியில் இந்த புயல் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாளைய தினம், அதாவது நாளை ஞாயிற்றுக்கிழமை முப்பதாம் தேதி சுண்டிக்குள பகுதியிலிருந்து இந்த டிட்வா புயலினுடைய அந்த நகர்வு வெளியேற்றப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது முப்பதாம் தேதியுடன் இலங்கையை விட்டு முற்று முழுதாக இந்த டிட்வா புயல் கடந்து விட்டிருக்கும் என்று சொல்லி வானிலை ஆய்வு நிலையங்கள் மற்றும் வானிலை ஆய்வு அறிவிப்பாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே தற்பொழுது இவ்வாறான நிலையில மத்திய மலை நாடுகளில் பல மண் சரிவுகள் ஏற்படுத்தி ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. கொழும்பில் கூட கொழும்பு கூட மூழ்கி இருக்கின்றது என்று சொல்லி பல அச்சம் தரும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இருந்த போதும் கொழும்பு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படவில்லை என்று சொல்லி கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த களனி பகுதியில் தான், களனி ஆற்றில் தான் அந்த வெள்ள நீர் பாய்கின்ற வேகம் சற்று கூடுதலாக காணப்படுகிறது என்று சொல்லியும் அந்த நீரேந்து பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே கொழும்புக்கு பெரிய அளவில் பாதிப்பில்லை என்று சொல்லி சற்று முன்னர் கிடைத்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. குருநாகல் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பேரழிவு ஒன்று நடந்திருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு மண் சரிவு அந்த குருநாகல் மாவட்டத்தில் இடம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே பெரிய அளவில் மக்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள், பலர் இறந்திருக்கின்றார்கள். அரநாயக்கா அம்பலாங்கந்தை அம்பலாங்கந்தை அரநாயக்கா அரநாயக்கா என்ற இடத்துல இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த அரநாயக்கா என்கின்ற இடம் அம்பலகந்தை என்ற இடத்துல இருக்கின்றது. இந்த அரநாயக்கா அம்பலகந்தை என்கின்ற இடம் குருநாகல் மாவட்டத்தில் இருக்கின்றது. மிகப்பெரிய மண் சரிவு ஏற்படுத்தியிருக்கின்றது. இதில் நூற்றி இருபது பேரை காணவில்லை என்று சொல்லப்படுகின்றது. நூற்றி இருபது பேர் இந்த மண் சரிவுக்கு உள்ளே அகப்பட்டிருக்கலாம், அநேகமாக அவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே தேடுதல் பணிகள் மிக மோசமான இடமாக இருக்கின்றபடியால் தேடுதல் பணிகள் மிகுந்த கடின தேடுதல் பணிகள் மிகுந்த சிக்கலில் தான் இருக்கின்றது. எனவே தேடுதல் பணிகள் மிகுந்த கடினமாக இருப்பது என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அவற்றுக்கு அந்த இடத்துக்கு சென்று பார்ப்பதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. குருநாகல் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பிரதேசத்தில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. மிகப்பெரிய பிரதேசம் மண் கீழே நகர்ந்து மண் சரிவு ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற பல குடும்பங்கள், பல வீடுகள் அந்த மண்ணில் புதையுண்டு பல மனித பேரவலத்தை சந்தித்திருக்கின்றது. எனவே நூற்றி இருபது பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த பகுதியை பற்றி நாங்கள் ஆய்வு செய்த போது மிகவும் ஒரு அழகான பிரதேசமாக காணப்படுகின்றது குருநாகல் மாவட்டத்தில். இந்த பிரதேசம் சுற்றுலா சுற்றுலா பிரயாணத்திற்கு சுற்றுலா பிரயாணிகள் அதிகளவு வந்து இந்த பகுதியில் சுற்றுலா பயணத்தை மேற்கொள்கின்ற ஒரு இடமாகவும் அந்த அளவுக்கு நாட்டின் மிக கவர்ச்சியான ஒரு இடம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இங்கு தேயிலை உற்பத்தி செய்யப்படுகின்றது மற்றும் ரப்பர் தோட்டங்கள் காணப்படுகின்றது. தேயிலை தோட்டங்கள் பெருமளவு காணப்படுகின்றது, ரப்பர் தோட்டங்களும் பெருமளவு காணப்படுகின்றது. இத்தகைய அழகான ஒரு இடத்துல தான் இந்த இத்தகைய இவ்வாறான ஒரு அழகான இடத்துல தான் இந்த இயற்கை அழிவு நூற்றி இருபது பேரை காணாமல் ஆக்கியிருக்கின்றது. இந்த நூற்றி இருபது பேரை காணவில்லை என்று சொல்லி மோசமான செய்தியாக இந்த செய்தி பார்க்கப்படுகின்றது. பதுளை என்ற மாவட்டத்திலையும் பதுளை தற்பொழுது மலைநாட்டு அடுத்த மலைநாட்டு பிரதேசமாகிய பதுளை என்ற பிரதேசத்தில் அடுத்த மண் சரிவு இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த இந்த இடம் கெப்பி வெளிமடை என்கின்ற இடத்துல கெப்பிட்டி கொல்லாவை என்கின்ற இடத்துல பதுளை மாவட்டத்தில் இந்த பகுதிகள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ரெண்டு பேர் ரெண்டு பேர்களுடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது இதில் மேலும் பலர் காணாமல் போயிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்பொழுது போலீஸ், இராணுவம் மற்றும் முப்படையினர் இடம் இணைந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த பகுதி இலங்கையில் மிகப்பெரிய அளவில் உருளைக்கிழங்கை உற்பத்தி செய்கின்ற ஒரு பிரதானமான இடம் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இந்த இடத்துல உருளைக்கிழங்கு மட்டுமில்லாமல் கரட் போன்ற கிழங்கு வகைகளை பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒரு இடமாக இந்த பிரதேசம் காணப்படுகின்றது. இதே போல கண்டி மாவட்டத்தில் கண்டி மாவட்டத்திலும் ஒரு மண் சரிவு ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அலவாத்கொட கண்டி மாவட்டத்தில் அலவாத்கொட என்கின்ற ஒரு இடத்துல தான் இந்த மண் சரிவு ஏற்படுத்தி ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இதிலும் பலரை காணவில்லை, அந்த அளவு தொகை இதில் கணிப்பிடப்படவில்லை. எனவே அளவு கணக்கு இல்லாமல் மிக பலரை இந்த பகுதியில் காணப்படவில்லை. எனவே இதுவும் ஒரு அவலமான செய்தியாகத்தான் காணப்படுகின்றது. இதே போல மாத்தறை என்கின்ற ஒரு இடத்துல நீண்ட காலமாக ஒரு புகழ்பெற்ற ஒரு பாலம் இருக்கின்றது. எனவே வரலாற்று சிறப்புமிக்க பெரிய ஒரு புகழ்பெற்ற பாலம் தற்பொழுது உடைந்திருக்கின்றது. வெள்ள நீர் ஓட்டத்தினுடைய அந்த வேகத்தின் காரணமாக ஈடு கொடுக்க முடியாத முடியாத நிலையில் அந்த பாலம் உடைந்திருக்கின்றது. மெல்லன பாயும் தண்ணீர் கல்லையும் உருவி பாயும் என்று சொல்லி சொல்வார்கள் இந்த பழமொழி. எனவே இந்த வரலாற்று சிறப்புமிக்க மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு பாலத்தை உடைத்திருக்கின்றது இந்த வெள்ளம். இதுவும் ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகின்றது. இந்த இடம் எங்கே என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது மாத்தறை மாவட்டத்தில் தான் இந்த இந்த பாலம், இந்த வரலாற்று சிறப்புமிக்க பாலம் காணப்பட்டிருக்கின்றது.
தற்பொழுது கொழும்பு வீதி போக்குவரத்து தடை செய்ய தடை செய்யப்படுகிறது. கொழும்பு கண்டி வீதி கொழும்பு கொழும்பு கண்டி வீதி பிரதான வீதி போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு காரணம் இந்த வீதியை மூடி இருக்கின்ற ஒரு மண் சரிவு காரணமாகத்தான் காணப்படுகின்றது. எனவே இது இந்த இடம் எந்த இடம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது உதுவான் கந்தை உதுவான் கந்தை என்கின்ற ஒரு இடத்துல தான் இந்த கொழும்பு கண்டி வீதியில் உதுவான் கந்தை என்கின்ற அந்த மலைநாட்டு பகுதியில் அந்த மலை மலையில் இருந்த மண் சரிவு மண் மண் வழுக்கை காரணமாக அந்த மண் அனைத்தும் வந்து பிரதான வீதியை மூடியிருப்பதனால் இந்த போக்குவரத்து தற்பொழுது தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. அனுராதபுரம் போன்ற இடங்களில் தற்பொழுது வெள்ள அபாயம் காணப்படுகின்றது. எனவே அனுராதபுரத்தில் பெரிய அளவிலே அந்த பகுதியில் மண் சரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதற்கான அந்த தரையமைப்பு தான் அதற்கு காரணமோ தெரியவில்லை. எனவே அனுராதபுரத்தில் வெள்ள அழிவு காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்து இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் அந்த அனுராதபுரத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு குளம் காலபாவி. எனவே அது உடை உடைப்படுத்து நீரேந்து பிரதேசங்களில் இருக்கின்ற மக்களை மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று சொல்லி எச்சரிக்கை செய்யப்பட்டதன் காரணமாக மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பகுதியில் தான் அண்மையில் ஒரு சில நாட்களுக்கு முன்னர் ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஒருவர் வெள்ளத்தின் காரணமாக தென்னை மரத்தில் ஏறி இருந்திருக்கின்றார். எனவே அவரை மீட்பதற்கு இலங்கையினுடைய ஹெலிகாப்டரின் மூலம் இலங்கை இராணுவத்தினரால் வந்து அவர் மீட்கப்பட்டிருக்கின்றார். எனவே இன்றும் இந்த வெள்ளம் காரணமாக முப்பது பேர் அந்த வெள்ளத்தினுடைய நடுவில் சிக்கப்பட்டு இருந்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தற்செயலாக அந்த வெள்ள நீர் வடிந்து போய்விடும், தாங்கள் ஏன் வீணாக வெளியேறுவான், தாங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம் தானே என்று நினைத்திருக்கலாம். ஆனால் வெள்ளம் வர வர அதிகரித்ததன் காரணமாக அவர்கள் உதவி கோரிக்கை முன்வைக்கப்பட்டதன் பேரில் இலங்கையினுடைய ஹெலிகாப்டர் இலங்கையினுடைய இலங்கை இராணுவத்தினுடைய விமானப்படையான ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டரின் உதவியுடன் அந்த முப்பது பேரும் இன்று அவசர அவசரமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் அனுராதபுரத்தில் உள்ள ராஜாங்கனை என்ற இடத்துல தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கண்டி மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு கோயில், ஒரு இந்துக்களினுடைய கோயில் இடிந்து விழுந்திருக்கின்றது. இதில் என்ன சிறப்பம்சம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது போ பா பார்க்கின்ற போது இது அண்மையில் தான் கட்டி முடிக்கப்பட்டு தற்பொழுது அந்த கும்பாபிஷேகம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் இந்த கோயிலினுடைய ஒரு பகுதி இடிந்து விழுந்திருக்கின்றது. எனவே இது அதாவது க இந்த இந்த கோயிலும் கண்டி மாவட்டத்தில் தான் இந்த சம்பவம் இடந்து இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இது கண்டி கலதா என்கின்ற இடத்துல தொல்தோட்டை தொல்தோட்டை என்கின்ற இடத்துல தான் இந்த இந்து கோயில் காணப்படுகின்றது. எனவே இந்த இந்து கோயில் கூட ஒரு பகுதி இடிந்து மணலுள் புகு மண் சரிவுக்குள் புதைந்து காணப்படுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது.
கம்பகா மாவட்டத்தில் விமான விமான ஒளிப்படத்தினூடாக எடுக்கப்பட்ட சில படங்களை இந்த காணொலியில் பார்க்கின்றீர்கள். எனவே கம்பகா மாவட்டத்திலும் வெள்ள நீரால் அந்த அந்த மாவட்டம் மாவட்டத்தினுடைய பெரும் பகுதிகள் சூழ்ந்திருப்பது சூழ்ந்திருப்பதாகவும் அங்கிருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மேலும் அனர்த்த முகாமைத்துவ திணைக்களம் அனர்த்த முகாமைத்துவ முகாமைத்துவ திணைக்களத்தினர் தற்பொழுது ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை உத்தியோகபூர்வமாக கிடைத்த தகவல்களைத்தான் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் இதுவரை உயிரிழப்புகளை சந்தித்திருந்திருக்கிறார்கள் என்று சொல்லியும் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள் என்று சொல்லி, அதாவது இந்த இந்த பிட்வா புயல் இலங்கையை தாக்கிய இந்த பிட்வா புயல் காரணமாக இதுவரை நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்கின்றார்கள் என்று சொல்லியும் நூற்றி எழுபத்தி ஆறு பேரை காணவில்லை என்று சொல்லியும் உத்தியோகபூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆன போதும் உத்தியோகபூர்வமற்ற தகவல்களின்படி இந்த எண்ணிக்கையை விட அதிகமான எண்ணிக்கையில் தான் இருக்கும் என்று சொல்லி பலரும் கருத்து கூறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் ஒரு லட்சத்தி மூவாயிரம் குடும்பங்களில் இதுவரை இதுவரை இந்த டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்குத்தானே, அதில் ஒரு லட்சத்தி மூவாயிரம் குடும்பங்கள் என்று சொல்லியும் அந்த ஒரு லட்சத்தி மூவாயிரம் குடும்பங்களில் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான இயற்கை பேரிடர்கள், இவ்வாறான அனர்த்தங்களின் அதிகரிப்பு காரணமாக இலங்கையை தற்பொழுது அவசர கால பிரகடனம் அவசர கால பிரகடனத்தை இலங்கை ஜனாதிபதி விதித்திருக்கின்றார். எனவே இதற்கான அதிவிசேட வர்த்தமானி மூலம் இந்த அவசர கால பிரகடனம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அவசர கால பிரகடனம் என்னத்துக்கு பிரகடனப்பட்டு அந்த அது வெளியிடப்படுகிறது என்று சொல்லி உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். எனவே சர்வதேசத்தினுடைய பார்வைகளை இலங்கையினுடைய பக்கம் திருப்புவதற்காகவும், எனவே இந்த மக்களுக்கு அவசர உதவிகள் தேவைப்படுகிறது என்று சொல்லி ஒரு ஒரு செய்தியை உணர்த்துவதற்காகவும் மற்றும் இந்த உள்ளூர் மக்களை எச்சரிக்கை செய்வதற்காகவும் இவர்களை ஒரு விழிப்புணர்வுள்ள மக்களாக மாற்றுவதற்காகவும் இந்த செய்தி தெரிவிக்கப்படுகின்றது. எனவே அவசர கால பிரகடனப்படுத்தியதன் பின்பு மக்கள் தேவையற்ற பயணங்களையோ அல்லது தேவையற்ற வீட்டுக்கு வெளியில் செல்கின்ற அந்த பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு அல்லது நிகழ்வுகள், விழாக்கள் போன்றவற்றை செய்வதையோ அந்த காலப்பகுதியில் அவர்கள் தடுப்பதற்கு இது வாய்ப்பாக இருக்கின்றது. எனவே தேவையற்ற உயிர் இழப்புகளை தவிர்ப்பதற்கும் தேவையற்ற பொருட்சேதங்களை ஏற்படுத்துவதற்கும் இது தடையாக இருக்கின்றது. எனவே இந்த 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 அவசர கால பிரகடனம் என்பது மக்களை அநேகமாக பாதுகாப்பதற்காகவும் அவர்களுக்கான அவசர உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு பிரகடனமாக கொள்ளப்படுகின்றது.
எனவே தற்பொழுது இந்த டிட்வா புயல் தென்கிழக்கு பகுதியினூடாக, இலங்கையினுடைய தென்கிழக்கு பகுதியினூடாக உட்பிரவேசித்து வடமேற்கு பகுதியினூடாக நோக்கி வட வடக்கு நோக்கி முல்லைத்தீவு பகுதியினூடாக சுண்டிக்குளம் பகுதியில் நாளைய தினம் வெளியேற இருக்கின்றது. எனவே சற்று அமைதியாக இருந்த போதும் அவ்வப்போது மழைகள் தூறிக்கொண்டுதான் இருக்கின்றது, காற்றுக்கள் பலமாக வீசிக்கொண்டுதான் இருக்கின்றது. எனவே இந்த மழை விட்டும் தூவானம் தூவானம் விடவில்லை என்று சொல்லி சொல்வார்கள். எனவே இருந்த போதும் இனி இனி பாதிப்புகள் ஒன்றும் இல்லை என்று சொல்லி மக்கள் உடனடியாக வீடுகளை விட்டு வெளியேறுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக கடற்கரையில் இருக்கின்ற மக்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மற்றும் மலைநாட்டில் இருக்கின்றவர்கள், மலைச்சரிவுகளில் இருக்கின்றவர்கள், அங்கு மண் சரிவுகளை ஏற் மண் சரிவு ஏற்படும் இடங்களில் இருப்பவர்கள் தங்களுடைய இடங்களை மாற்றி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுங்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.